Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான வடகறி தாங்க செஞ்சேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் செஞ்சது இவ்வளோ சூப்பராக வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ரொம்ப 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 சூப்பராக வந்தது. வீட்டில் பாராட்டி தள்ளிட்டாங்க. அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாம் வாங்க. வந்து 2லேருந்து 3 மணி நேரம் நான் கடலைப்பருப்பு ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துட்டேன். ஒரு டைம் மட்டும் தான் டிஃபனுக்காக தான் நைட் டின்னருக்கு செஞ்சுருந்தேன். ஒரு 4 பேர்த்துக்கு ஓகேங்களா, 4 பேர்த்துக்கு வந்து எடுத்திருக்கேன். 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 4 வந்து வரமிளகாய் எடுத்து, கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக உப்பு.
ஒரு 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி,
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கறி மசாலா தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாமே சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. சாரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுக்கு கொஞ்சமாக குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா வெங்காயம் மட்டும் அதிகம் தேவைப்படும். இப்போ வந்து நான் கடலைப்பருப்பெல்லாம் ஊற வச்சது பார்த்தீங்கன்னா அதெல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு சீரகம், பெரிய பெரிய சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இப்போ பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அளவு அந்த அளவுக்கு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான உப்பு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த அரைச்சி வச்ச மாவில் வந்து நம்ம எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ அந்த மாதிரி அடை தோசையாட்டம் தட்டி நல்லா வேக விட்டு தனியாக ஒரு தோசையாட்டம் எடுத்து வச்சுக்கணும். இன்னொரு பேட்ச் இருக்குது, அதையும் நம்ம வந்து தோசையாட்டம் சுட்டு எடுத்துக்கலாம். மாவு வந்து பருப்பு வந்து அரைக்கும் போது ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா திக்னஸாக அரைச்சாதான் நம்ம வந்து கையில் எடுத்து தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன உதிரி உதிரியாக வந்து நல்லா பிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த வந்து வெங்காயம் தக்காளிலாம் வணக்கிவிட்டோம் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இந்த வடகறியை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கலந்து விட்டுருங்க. இது ஒரு 1/4 மணி நேரம் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. இப்போ மெதுவாக கலந்து விட்டுடலாம். இந்த அளவு திக்னஸ் இருந்து நம்ம இறக்குனாவே ஆறுனப்பறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடணும்.
இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் தான் நான் செஞ்சுருக்கேன்னு என்னால் சொல்லவே முடியல. வீட்டில் எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.